எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல் இருந்த பகுதி கரிஞ்ச காடு போல காட்சியளிக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த பகுதிகளை பார்த்தாலே யானைகள் அதிகமாக நடமாடும் இடமென தெரியும் உங்களுக்கு. அந்த பகுதியில் ஜெர்மன் ஷெப்பர்ட் தனது வேலையை சிறப்பாக செய்கிறது. காட்டு விலங்குகள், நாட்டு விலங்குகள் ஏதேனும் வருகிறதா என வந்திருக்கிறதா என சோதிக்கிறது. ஷெப்பர்டை பொறுத்த மட்டும் நம்ம வாக்கிங் கூட்டு போனால் அது ஒரு வேலையை அதுவே செய்யும். ஒரு சின்ன புல் பூண்டுலேருந்து பெரிய மரமாக இருந்தாலும் சரி, எல்லா பக்கமும் செண்டு வாடை அடிக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டே வரும். ஷெப்பர்டு வந்து மேலை நாடுகளில் கண்ணு தெரியாதவங்கள வாக்கிங் கூட்டுட்டு வீட்டுக்கு பத்திரமா கொண்டு வர்ற அளவு வர இதை ட்ரெயின் அப் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இது வந்து சின்ன இரும்பு கம்பி மாதிரி நம்ம என்ன மாதிரி அதை நம்ம வளைக்கிறோமோ அந்த மாதிரி வளையும். அதுதான் அந்த ஜெர்மன் ஷெப்பர்டோடைய ஸ்பெஷாலிட்டி. நம்ம எப்படி அதை ட்ரெயின் அப் பண்ணுறோமோ அந்த மாதிரி அது ட்ரெயின் ஆகிக்கணும். அதனுடைய பிளட் லைன்லே இதுதான் பெஸ்ட்டு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இராணுவம், அப்புறம் போலீஸ் எல்லா இடத்துலையும் இது இல்லாமல் இருக்காது. என்ன கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் வந்து அதிகம். மற்ற நாய்களை காட்டிலும் இதுக்கு வந்து டிசீஸாக இருந்தாலும் சரிதான், வேறு ஏதேனும் பிரச்சனைன்னா டக்குன்னு இது வந்து அஃபெக்ட் ஆகும். ஸோ அது மட்டும்தான் இதில் உள்ள பிரச்சனை. அதே போல் நம்ம இதை வந்து மற்ற நாய்களை போல் கேர் பண்ண முடியாது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் பண்ணால் மட்டும்தான் இது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மெயின்டெனன்ஸ் தான். பட் நம்ம ஒன்றை பெறணுன்னா ஒன்று இழந்து தான் ஆகணும், அதில் எந்த இதுவும் இல்லை. ஸோ பார்த்திங்கன்னா அந்த அளவு இது காடை ஃபுல்லாக செக் பண்ணிட்டு வருது. ஸோ இது வந்து நல்ல ஒரு ப்ரீடு. ஷெப்பர்ட் பற்றின பல்வேறு தகவல்களை இந்த சேனலில் நம்ம வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.